ஓம் சாமுண்ட காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்னை அலட்சியப்படுத்தாமல் இதை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடத்தில் கூறும் வாக்கு சற்று பொறுமையாகவும் அமைதியாகவும் அமர்ந்து கேள். அப்படி கேட்காமல் விட்டுவிட்டு என்னை நீ குறை கூறக்கூடாது என்பதை நான் இப்பொழுது உன்னிடம் தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். அன்பு பிள்ளையே, உனக்கு அருகிலேயே ஒரு காரியம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதை உன்னிடத்தில் சொல்லி உன்னை தெளிவுபடுத்தி உன்னை அதிலிருந்து காக்க வந்திருக்கின்றேன். நான் உனக்கு வேண்டியதை செய்ய உனக்கு அதிலிருந்து விடுவித்து விட வேண்டும், உன்னை அதிலிருந்து காக்க வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன் உன் தாய். என் தங்கமே, தெய்வம் இருக்கின்றதா இல்லையா, கல்லாகி மாறிவிட்டதா என்று உன் வாயிலிருந்து பலமுறை நீயே கூறியிருக்கின்றாய். ஆனால் இந்த தாய்க்கு உன்மேல் கோபங்கள் ஒன்றும் கிடையாது. என் குழந்தை நடக்காத அந்த காரியம் இப்படி என் குழந்தையை கஷ்டப்படுத்திய காரணத்தினாலே என் குழந்தை என்னை இப்படி எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது என்பதை உன் தாய் புரிந்து விட்டேன். ஆனால் கல் வடிவத்தில் இருந்தாலும் எனக்கும் செவிகள் இருக்கின்றது என் பிள்ளையே. கல்லாக இருந்தாலும் எனக்கும் கண்கள் இருக்கின்றது என் தங்கமே. கல்லாக இருந்தாலும் எனக்கும் மனம் இருக்கின்றது. நீ என்னை பற்றி கூறுவது அனைத்தையுமே கேட்டுக்கொண்டும் அனைத்தையுமே பார்த்து கொண்டும் நடப்பதை நான் உணர்ந்து கொண்டே இருக்கின்றேன். எது எதுக்கு எதை எதை எப்பொழுது செய்ய வேண்டும் என்பது இருக்கின்றது என் தங்கமே. அது அது செய்ய வேண்டிய நேரத்தில் சரியாக நடக்கும் என் பிள்ளையே. நீ அது விதியின் பெயரில் சரியாக நடந்து அதை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது. நடக்க வேண்டிய என்று இருந்தால் அது நிச்சயம் நடக்க வேண்டிய நேரத்தில் நடந்தே தீரும். அது யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது. யார் என்ன சதி செய்தாலும் தடுக்க முடியாது என் தங்கமே.
ஏனால் அது இந்த தெய்வத்தின் வாக்கு, தெய்வத்தின் கட்டளை, விதியின் கட்டளை. என் தங்கமே, நீ இந்த தாயினை வணங்காமல் இருக்காதே. வணங்குவதால் மற்றவர்களையும் உன்னையும் அதிலிருந்து காக்கவும் முடியும். ஆனால் விதியை மதியால் மட்டும் வெல்ல முடியும் என்று இருக்கின்றது என்பதால் நீயே அதை தடுத்து நிறுத்தி இருக்கின்றாய் என்பதை நான் உன்னிடத்தில் கூறிவிட்டேன். உன்னுடைய குழந்தைகளையே உன்னுடைய காலகட்டங்கள் இப்பொழுது சரியில்லாமல் இருக்கின்றது. நீ நினைப்பது எதுவும் நடந்து முடியாமல் தடைபட்டு தடைபட்டு நடக்க முடியாமலே போய்கொண்டிருக்கின்றது என்று வருத்தம் உனக்கு இருக்கின்றது. இந்த காலகட்ட சூழ்நிலையில் உனக்கே எல்லாம் வேகமாக நடந்துவிட வேண்டும், நினைத்தவுடன் அது முடிந்துவிட வேண்டும் என்ற எண்ணம் உன்னுடையது. அது தவறு. அதை திருத்திக்கொள். ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள் என் குழந்தையே. நீ இத்தனை நாள் உன் கர்மா கொடுத்ததை அனுபவித்து வருகின்றாய். அந்த கர்மாவினால் இருந்து உன் விதியிடம் இருந்தும் இது இந்த காலகட்டத்திடம் இருந்தும் உன்னை காப்பாற்றி எடுக்க வேண்டும் என்ற எண்ணமே இந்த தாயுடையது என் தங்கமே. நீ எனக்கு நேரம் காலம் கொடுக்கவில்லை என்றால் நான் என்ன செய்வேன் என் பிள்ளையே? உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் ஒரு அனைத்திற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். அதுவரை நீ பொறுமையாக இருந்தால்தான் அனைத்தையும் பெற முடியும். நீ பொறுமையாக இருந்தேதான் ஆக வேண்டும். அதுவரை உனக்கு வரும் பாதகங்களை எல்லாம் நான் நிறுத்தி கொடுக்கின்றேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன் குலதெய்வம். நான் உன்னுடைய இல்லாமல் இருந்தால் நீ எத்தனை இழப்புகளை பெற்றிருப்பாய் தெரியுமா? நீ ஏதாவது தெரியாமல் பேசுவாய் என்பதால்தான் உன்னை விட்டு விட்டு இருக்கின்றேன். ஏதோ ஒரு மனவழியில் பேசிவிட்டாய், ஏதோ நடக்கவில்லை என்ற வேதனையில் பேசிவிட்டாய் என்று மட்டும்தான் உன் தாய் உன்னை சரி என் குழந்தை என்று விட்டு இருக்கின்றேன். பொறுமையாக நான் இருக்கின்றேன். பொறுமையாக நீ பேசுவதை கேட்டு கொண்டிருக்கின்றேன். அன்பு குழந்தையே, தெய்வம் என்ற ஒன்று இல்லாமல் இருந்தால் இன்று உன்னை புதைகுழியில் தள்ளி இருப்பார்கள் அவர்கள் எல்லாம் தெரியுமா?
உன்னை தள்ளிய இடத்தில் புல் கூட முளைத்திருக்கும் என் குழந்தையே. இப்பொழுது கூட உனக்கு நெருக்கமான ஒருவர் தெய்வத்திடம் வேண்டிக் கொண்டிருக்கின்றார். அது எனக்கு சரிபடவில்லை என்பதால் தான் நான் உன்னிடம் வந்து உன்னிடம் அனைத்தையும் கூறிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உனக்கு நெருங்கிய உறவு, உன் மனதிற்கு நெருக்கமான ஒருவர் தன் நிலையை வெறுத்து என்னிடம் கேட்கக்கூடாத ஒன்றை கேட்டு கொண்டிருக்கின்றார். அன்பு பிள்ளையே, அன்பு வைத்தால் மட்டும் போதாது, அவர்களின் மனதாலும் என்ன இருக்கின்றது, அவர்களின் மனநிலை எப்படி இருக்கின்றது, மனதில் என்ன இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நீ சொல்கின்றாய் அல்லவா, எனக்கு அந்த அளவுக்கு ஆறுதல் கூட இல்லை என்று. அதை போல உன்னையே சுற்றி வரும் அவருக்கும் நீ ஆறுதலாகிக் கொண்டு வேண்டுமா? உனக்கு போல் அவரும் உன்னை போல் அவரும் சிரமப்பட வேண்டுமா பிள்ளையே? அவர் என்னிடம் கேட்பதை நான் கூடுதல் நீ பெரிய இழப்பிற்கு ஆளாகப் போகின்றாய் என் தங்கமே. அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று எண்ணத்திலேயே உன்னை தேடி இப்பொழுது வந்து உனக்கு கூறிக்கொண்டிருக்கின்றேன். உனக்கு நெருக்கமாக இருக்கும் நபரை நீ நன்கு அறிந்து அவர்களுக்கு ஆறுதல் கொடு. அவர்களின் மனதில் உன் மேல் என்ன நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள் அதுபடி செய். அவர்களின் வாழ்க்கையில் நல்ல எண்ணங்களை கொடு. இடத்தில் தான் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். அதை நீ எப்பொழுதும் மறந்துவிடாதே. உன்னுடைய உரிமையை, உன்னுடைய கட்டுப்பாட்டை யாருக்காகவும் இழக்காதே என்பதை உன்னிடம் கூறுகின்றேன். அதை யாருக்காகவும் தட்டி பறித்துவிட நீ அனுமதிக்காதே. தானமாக கேட்கின்றேன், இதை செய்து விடாதே. இதை கவனமாக கேட்டு தெரிந்து கொள். உன் குடும்ப வாழ்க்கை உனக்கு மிகவும் முக்கியம் என் பிள்ளையே. கடவுள் பல வழிகளை உனக்கு கொடுப்பார். அதே நேரத்தில் உன்னை சந்தோஷமும் படுத்துவார். கடவுள் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் முன்னால் உன்னை சோதித்து பார்ப்பார் என் தங்கமே. பிறகு உனக்கான சந்தோஷத்தை கொடுத்து அதில் நீ நிம்மதியான வாழ்க்கையை, கஷ்டமில்லாத வாழ்க்கையை வாழ நிம்மதியாக இருப்பாய் என் தங்கமே. அவர் உன்னை சோதித்து பார்ப்பது அனைத்தும் உனக்காக கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அதை நீ தவறாக எண்ணாதே. இதுவே நிலையானது என்று கவலைப்படாமல் அனைத்தையும் தைரியத்தோடு ஏற்றுக்கொள். எல்லாம் ஒரு குறையாக காலம்தான் உனக்கு புரிய வைக்கும். உனக்கு இருக்கும் வாழ்க்கையை எப்பொழுதும் நீ மகிழ்ச்சியாக, அதன் அர்த்தம் உன் வாழ்க்கை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். தாயின் ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் இருக்கும் என் தங்கமே. பல பிரச்சனைகள் வந்தாலும் நீயும் சமாளிக்க முடியும் என் தங்கமே. ஏனென்றால் உன் தாய்க்கு தெரியும் என் குழந்தை எப்பாற்பட்ட குழந்தை, எவ்வளவு வலிகளை தாங்கும் குழந்தை, தாங்கும் வலிகளுக்கான சக்திகளையும் உன் தாய் உனக்கு கொடுப்பார் என் தங்கமே. ஏனென்றால் உன் தாய் உனக்கென்று இருக்கும் இந்த நேரம் எப்பொழுதும் நீ மகிழ்ச்சியடைவாய் என்று நான் நம்புகின்றேன். உன் வாழ்க்கையை காப்பாற்றவே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்னை அவமதித்து விடாமல் உடனடியாக என்னை கேட்டு மகிழ்ச்சியாக உன் வாழ்க்கையை பார்த்துக்கொள். நான் உன்னுள் உனக்கே என்று இருக்கின்றேன் என் தங்க.